Hi friends, welcome to my channel Rani's Cooking Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சுவையான செட்டிநாடு நண்டு கிரேவி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்யுது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸ்பெஷலாக மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் கசகசா, ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு காஷ்மீரி மிளகாய். கடாய் இல்லைன்னா பேன் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா மசாலா பொருட்களையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம வறுத்துடலாம். மிதமான சூடில் இருக்கட்டும். இதை வந்து லைட்டாக நீங்கள் வறுத்தாலே போதும், கொஞ்சம் வாசனை வந்தாலே போதும். மசாலா லைட்டாக வாசனை வந்ததும் இதில் அரை கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதக்கிட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஆற வச்சுட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு வந்துட்டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம், இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பெரிய வெங்காயம் கூட போடலாம், ஆனால் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குனதும் இதில் வந்து ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குனதும் இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதும் இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் வந்துட்டு ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல கிரேவியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து செமி கிரேவியாக பண்ணுறதுனால ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். கிரேவி நல்லா கொதித்ததும் இதில் வந்துட்டு நண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கால் கிலோ நண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிதமான சூடில் அப்படியே கொதிக்க விட்டுறலாம். நம்ம செட்டிநாடு நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேலே கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சமையல் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா Rani's Cooking Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.